Shriram Capital T N P L twenty twenty-four, Lyca Kovai Kings versus Dindigul Dragons. இது எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம், சேப்பாக், சென்னையிலேருந்து உங்களுக்கு லைவ் பிக்சர்ஸ். பட் இந்த முக்கியமான மேட்சுக்கு let's go for the toss with Muthu.
Shahrukh, please flip the coin. Tails. Tails is the call from Ashwin. It's a Soduku ball. Yes, it's tails. It is tails. Ash, you won the toss. What have you decided?
Bowling போடுறேன்.
Bowling.
News from the centre, Dindigul toss win பண்ணி bowling opt பண்ணிருக்காங்க. லைகா கோவை கிங்ஸ் நல்ல ஒரு சைடு, இந்த டோர்னமெண்ட்டோடைய ஒரு மாதிரி best side on paper and on the field, ஒரு பேலன்ஸ் சைடு. அங்கே Shahrukh Khan, Sai Sudharsan in great form and பார்த்தீங்கன்னா நல்ல quality bowling attack. But Dindigul the best bowling attack இந்த காம்படிஷன் இவங்க தான். Ravichandran Ashwin leading from the front. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தீப் வாரியர், சி வி வருண் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டீம்ல வந்து போலிங்க்கு quality, super quality and also good set of பேட்ஸ்மேனும் இருக்காங்க. ஸோ இந்த போலிங் அட்டாக் வந்து கண்டிப்பாகவே லைக்காவுடைய குவாலிட்டி பேட்ஸ்மேனை டெஸ்ட் பண்ணும். லாட் ஆஃப் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இந்த டீம். இப்போ இங்க கமெண்ட்ரி பாக்ஸ்ல லாட் ஆஃப் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இங்க ரெண்டு பேர் இருக்காங்க. And let's play. அவுட்டா? ரொம்ப ரொம்ப க்ளோஸ் இது. ரொம்ப ட்ரைஃபில்ட் அப்பீல். பட் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். பேட்டான்னு பார்க்கணும் அம்பையர் என்ன சொல்றாரு சொல்லிட்டு. பட் விக்கெட் கீப்பர் அவர் தான் ரொம்ப முக்கியம். லவ்லி ஷாட்டுங்க, பவுண்டரிங்க, பியூட்டிஃபுல் ஷாட் ஸ்ரீராம். ஃபென்டாஸ்டிக் ஃபோரா? இல்ல, தடுத்துட்டாரு, தடுத்துட்டாரு. இல்ல, பவுண்டரி லாஸ்ட்ல வழுக்கி இருக்காங்க. அஸ்வின் நல்ல ஒரு எஃபர்ட் அந்த பவுண்டரி. அவருக்கு நல்ல திறன். ஒரு ரன் அவுட்டுக்கு சான்ஸ், திருப்பியும் பவுண்டரி. அங்க ஓவர் த்ரோஸ், சுமாரான backing. Short ball pulled, one bounce. Sriram fantastic four. Again out and bound. அந்த கேட்ச் பிடிக்க விடும். சூப்பர் கேட்ச் அங்க, ஃபேண்டாஸ்டிக் கேட்ச் சரத்குமார். பயங்கரமான கேட்ச் இது. போன over Hemanth called it right. இவருடைய பேசுக்கு அடிச்சீங்கன்னா கொடை தான் கிளம்புனாரு. அதுக்கு ஏத்தால் போல too good for Suresh.
Boom boom boomer golden wicket இது. கலக்கிருக்காரு. Pace on ball one forty ஃபோருங்க. சுத்தமா டைமே கிடையாது பேட்டருக்கு. இவருக்கு வந்து ஒரு சுமாரான TNPL முடிவுக்கு வருதுங்க. Suresh gone for eleven, L K K nineteen for one.
ஆஹா, நல்ல ஷாட்டுங்க, கேப்ல போயிருக்கு. மழையினால கொஞ்சம் ஸ்லோ அவுட்ஃபீல்ட், பட் இருந்தாலும் பவுண்டரி.
ஓகே, நீங்க சொன்ன உடனே சாய் சுதர்ஷன் பால வரவிட்டு ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. யானையின் கம்பீரத்தோட அடிச்சாரு.
செம ஷாட், அளவுக்கு வேகம் இல்ல, ஒரு மாதிரி பிக்கப் ஷாட் நினைச்சதோட விபி தீரன்.
Super shot. Sai Sudarshan மட்டுமல்ல, சுஜயும் தாக்கு தாக்குன்னு தாக்குறாரு. அவரோட ரெண்டாவது ஃபோர் வந்திருக்கு. மெதுவா வந்துச்சு, ஃபீல்டரை தாண்டிருச்சு. ஃபீல்டருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு சற்றே பார்த்தோம். இல்ல, அவரையும் விட்டு விலகி போச்சு பந்து. இன்னொரு பவுண்டரி. இந்த ஓவர்ல பதினெட்டு ரன்கள் வந்தாச்சு. பெரிய ஓவர். அவசன்ற அப்பீல் கால் லைட்டா காத்துல இருந்துச்சா அப்படின்னு தான் நம்பரார் இந்திரஜித். அவர் ரொம்ப கான்பிடென்டா தெரியுறாரு. சாய் தர்ஷன் கேட்டிருக்காரு டிவி அம்பையர் கிட்ட.
Wicket is fairly put down. No part of his foot is grounded behind the popping crease. Satisfied, I have a decision ready for the big screen.
Out decision தான் வரப்போகுது. நிறைய முறை கிரிக்கெட்ல பேட்டரோட டைமிங் நல்லா இருக்கு, டைமிங் நல்லா இருக்குமோ, ஆனா கீப்பரோட டைமிங் என்னமா இருந்திருக்கு. இந்திரஜித் கலக்கிட்டாரு. சுஜய் இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்பதுக்கு ரெண்டு எல்கேகே.
ஆ
போல்டு. முதல் பாலே காலி. நடைய கட்டுறாரு முகிலேஷ். கண்ணிமைக்கும் நொடியில வந்தாரு, சட்டு புட்டுன்னு வேலையை முடிச்சு அனுப்பிட்டாரு அவரை. சுழல் பந்து வீச்சின் சக்கரவர்த்தியான வருண் சக்கரவர்த்தி
ஆஹா, இந்த லாஸ்ட் ஓவர் ஆஃப் பவர் பிளேல கலக்கிட்டாரு. திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு திருப்பி கேமை கொண்டு வந்திருக்காரு முகிலேஷ். ரொம்ப குரூஷியலான ஒரு விக்கெட். போன மேட்ச் சரியான ஒரு ஆட்டம், இந்த மேட்ச்ல முதல் பால்ல நீக்கிருக்காரு வருண் சக்கரவர்த்தி. முகிலேஷ் எதுவும் பண்ணல, ஜீரோக்கு காலி. Lyca forty nine for three.
Confident ஆடினாரு. இதோட ஐம்பது ரன்களை எட்டியிருக்காங்க கோவை.
மூணாவது விக்கெட் கேட்சா?
ஆமா ஆமா, சரத்குமார் அந்த கேட்ச புடிச்சிட்டாரு. சாய் சுதர்ஷன் அவுட். இது மிகப்பெரிய விக்கெட். அநேகமா இந்த நேரத்துல திண்டுக்கல் டிராகன்ஸ் ஒரு கையை வச்சாச்சுன்னு நம்புவாங்க. பிளாட்டா அடிக்க பார்த்தாரு, ஆனா அது வந்து நல்லா ஏர்ல போச்சு. ஹாஃப் வே த்ரூ நின்னாரு Sarathkumar. Smart catch, smart bowling.
செம கேட்சுங்க. இன்சூரன்ஸ் தேக்கோ safe hands of the match. ரெண்டாவது கேட்ச் சரத்குமாருக்கு பி விக்னேஷ் வந்த உடனே ஒரு தாக்கம். Dangerous Sai Sudharsan back into the pavilion. சரியான பிக் விக்கெட்டுங்க இது. சாய் சுதர்ஷன் பதினாலுக்கு காலி. Lyca struggling fifty one for four.
இங்க நாலு ரன்னான்னு பார்க்கணும். ஒரு எட்ஜு பவுண்டரி போயிருக்கு. ஒரு லக்கி பவுண்டரி தான். இருபத்தி ஏழு பாலுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி வந்திருக்கு. மடக்கி அடிச்சிருக்காரு. கேட்ச் ஆன் பார்க்கணும். Six Sharon ply super six. நல்ல ஒரு ஷாட்டு, ஒரு தைரியமான ஷாட்டு. அத்திக் ரஹ்மான்
ரெக்கார்டெல்லாம் வந்து இந்த சிக்ஸ்ல பதிவு பண்ணியிருக்காரு.
அடிச்சிருக்காருங்க, தூக்கி அடிச்சிருக்காருங்க. சிக்ஸ் ஆனு பார்க்கணும். நல்ல ஒரு strike. Sharon ply super six. பார்த்தீங்கன்னா யானையின் பலம் போல தைரியமா ஆடுறாங்க ரெண்டு பேரும். Ram Aravind and Atikur Rahman counter attack பண்ணிட்டு இருக்காங்க இங்க. பிரில்லியன்ட்.
சரண் பிளாய் நானூற்றி பதிமூணு சிக்ஸர் கணக்கு ஏறிட்டே இருக்கு. இப்போ தான் சொன்னேன், இந்த வருடம் தான் அதிக சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. என்ன ஷாட்டுங்க அது! எப்பா ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுத்தாரு. பாட்டிக்கு ஒண்ணுமே புரியலங்க. இன்னொரு ஷா, ஐயோ என்ன ஷாட்டு பாத்து, என்ன ஷாட்டு! சும்மா எக்ஸ்ட்ரா கவர் மேலே வெண்ண மாதிரி வழுக்கின்னு போனாரு. திருப்பி அந்த லென்த் போட்டிங்கன்னா இறங்கி விட்டாரு. கேட்சா அவுட்டுங்க, அவுட்டு. மூணாவது கேட்ச் சரத்குமார். இது தேவையில்லாத ஒரு ஷாட். அதிக்கு ரஹ்மான் கேரிட் அவே. ஏன்னா இந்த ஒரு ஆல்ரெடி பன்னெண்டு ரன் வந்திருக்கு. ஒரு தவறான ஷாட்டு. எகைன் பியூட்டிஃபுல்லான ஃபீல்ட் செட்டப்பு. முக்கியமான விக்கெட் எடுத்திருக்காங்க நானி.
எக்ஸாக்ட்லி கிராஸ் சீமர். இது வந்து பாத்தீங்கன்னா இன்டெலிஜென்ட் ஷாட்டே கிடையாது. ரொம்ப கேரிட் அவே ஆயிட்டார். பட் சரத்குமார் இன்னைக்கு வந்ததெல்லாம் புடிச்சு புடிச்சு போடுறாரு. பிரில்லியன்ட் ஃபீல்டிங் இன்னைக்கு. இன்ஃபேக்ட் இவங்க மேட்ச் உள்ள வந்தது இவருடைய மூணு கேட்ச்னால தான். With some good bowling. அங்க அத்திகுர் ரஹ்மான் உள்ள போய் வருத்தப்படுவார். பட் டுவெண்ட்டி ஃபைவ் நல்ல இன்னிங்ஸ் தான். எயிட்டி செவன் ஃபார் ஃபைவ். கேட்சுங்க, கேட்சுங்க. ஒரு பாட்டம் எட்ஜ் பியூட்டிஃபுல்லா போட்டாரு. பால் அப்படியே வெளியே போச்சு. கஷ்டமானது, பட் இருந்தாலும் பிடிச்சிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஒரு மாதிரி டீஸ் பண்ணாரு, டீஸ் பண்ணாரு, வெளியே போட்டார். அவுட் ஆஸ்டம். ரொம்ப டிஃபிகல்ட் கேட்சுங்க, ரொம்ப டிஃபிகல்ட் கேட்ச் எடுத்திருந்தாருன்னா ஆனால் ஸ்லிப்பை வைக்கலாமே இந்த கட்டத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஃபுல் டாஸ் அவுட்டா, அவுட்டுங்க, புடிச்சிட்டாருங்க. நாலாவது கேட்சா சரத்குமார். இன்னைக்கு சரத்குமாரோட டேங்க. புடிச்சு புடிச்சு போடுறார். சாய் சுதர்ஷன், ஷாருக் ரெண்டு பிக் விக்கெட்டோடைய கேட்ச். எல்லா கேட்சும் சான்ஸே இல்லை. சரத்குமார், ஷாருக் கான் ஒரு லைஃப் கிடைச்சும் பாத்தீங்கன்னா ஃபுல் டாஸுக்கு அவுட்டா இருக்காரு. Big big moment in this match.
அடிக்க முயற்சி பண்ணாருங்க. எப்பவுமே உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை வந்து கவர் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா வேற முயற்சி பண்ணும். ஃபுல் டாஸா இருந்து கூட அவரால் கனெக்ட் பண்ண முடியல. நல்ல கேட்ச். ரவிச்சந்திரன் Ashwin ஓட செலிப்ரேஷனே சொல்லுது எந்த அளவுக்கு ஷாருக் கானுடைய விக்கெட் ரொம்ப முக்கியமானதுன்னு. மூணு ரன்னுக்கு வெளியேற Shahrukh Khan ninety three for six.
லாஸ்ட்ல இருந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்காருன்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல இல்ல
ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். பாட்டி, அடடே என் பாட்டி, என் பாட்டியை பார்த்தா இப்படிதான் நான் காலில் விழுவேன். அதே மாதிரி விழுந்தாரு பாட்டி. ஆனா அவங்க டீமையே எடுத்துட்டாரு பாட்டி. சரியா படல பேட்ல பாயிண்ட்ல இருக்காரு ஃபீல்டர் விமல் குமார் அள்ளி போட்டாரு. ரெக்கக்னைஸ் பேட்டர் ராம் அரவிந்த் இப்ப அவுட்டு. அவர் மட்டும்தான் அவுட்டா இல்ல லைக்கா கோவை கிங்ஸோட வாய்ப்புகளும் அவுட்டா? நெல்சன் வேலை செஞ்சிருக்கு, ட்ரிபிள் ஒன்ல விழுந்திருக்கு விக்கெட்.
ரொம்ப முக்கியமான விக்கெட்டுங்க. இன்ஃபேக்ட் லெக் சைட் திசையில அடிக்க முயற்சி பண்ணா லீடிங் எட்ஜ் ரொம்ப ரொம்ப நல்ல கேட்ச். விமல் குமார் வேகமா பின்னாடி போனாரு. எல்லாரும் வந்து அந்த ஒரு யூனிட்டா விளையாடுறது பாக்குறதே தெரியும் போது ராம் அரவிந்த் இருபத்தி ஏழுக்கு வெளியேறாரு. Triple one four seven.
Impact player signal கொடுக்குறாரு அம்பையர் ஜே ஆர் மதன கோபால். காயம்பட்ட சிவம் சிங் உள்ள வரலாம். அதே சமயம் சந்தீப் வாரியர் வெளியே போலாம். அவர் இப்பதான் முகமது காயப்படுத்தினாரு. டோர்னமெண்டோட லீடிங் ரன் கெட்டர். எல்லோ சட்டை ஆரஞ்சு கேப், அப்படியே தெலுங்கு படத்துல நடிக்க போலாம்.
பேட்டிங் லாஸ்ட் பால் கடாசி இருக்காரு, கேப்ல போயிருக்கா இல்ல, ஆனா ரெண்டு ரன் கிடைக்கும். ரெண்டு ரன்னா அவுட்டா? தேர்ட் அம்பையர் கிட்ட போவாங்க, பாப்போம். தேர்ட் அம்பையர் இந்த ஒரு ரன்னு இருக்கா, அக்கவுண்ட்ல எடுத்துக்கலாமா இல்லையான்ட்டு.
T V umpire to director, we have an umpire referral for run out at the striker's end. Can you give me the best side of the angle, please? Grounded, grounded. Thank you. Satisfied. I have a decision ready for the big screen.
Not out the decision. இந்த ஒரு ரன் மேட்சோட ரிசல்ட்ல ஏதாவது டிஃபரன்ஸை ஏற்படுத்துமா அப்படின்ற சந்தேகம் தான் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனாலும் லைக்கா கோவை கிங்ஸ் டாஸை தோத்தாங்க. முதல்ல பேட்டிங் செய்ய வேண்டிய கட்டாயம். அவங்களே இந்த ஸ்கோரை நினைச்சு நிராசையா தான் இருப்பாங்க. ஆனா அஸ்வின் இந்த மேட்ச் தான் பர்ஃபெக்ட் மேட்சா இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பார் தன்னோட டீமுக்கு. சுமாரா இருந்துச்சுங்க பேட்டிங். கோப்பை வென்று சாம்பியன் பட்டம் பெற நூத்தி முப்பது ரன்கள் தேவை திண்டுக்கல் டிராகன்ஸுக்கு. நூத்தி இருபது பந்துகள்ல ரன் சேஸ் வந்துகிட்டே இருக்கு இந்த இடைவேளைக்கு பிறகு.
Shriram Capital T N P L twenty twenty four இது வந்து finals, Lyca Kovai Kings versus Dindigul Dragons. So Chennai ஒரு அழகான ஒரு சென்னை. மழை வந்தது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. பியூட்டிஃபுல்லான ஒரு மெரினா பீச் லைட் ஹவுஸ்.
வணக்கம் நானி. பா என்ன விஷுவல்ஸ் செம்மையா இருக்கு. அதாவது நூத்தி முப்பது ரன்கள் தேவை திண்டுக்கல் அவங்களுடைய முதல் டிராஃபியை ஜெயிக்கிறதுக்கு. ஸோ டெஃபினட்டா அவங்களுடைய ஒரு ஜாபை முடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். அதான் முதல் இருபது ஓவர் அவங்களுக்கு சாதகமா இருந்தது போலிங் பெர்ஃபார்மன்ஸ். பட் இப்போ மேட்சை ஜெயிக்கணும் அப்படின்னா பேட்டிங்லயும் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் வந்து அவங்களால அந்த கையை கொண்டு போய் அந்த ரெண்டு கையும் கொண்டு அந்த T N P L அந்த கோப்பை மேல வைக்க முடியும். இப்போ வரைக்கும் ஒரு கை வச்சிருக்காங்க, இன்னொரு கை வைப்பாங்க அப்படின்றது இந்த செகண்ட் இன்னிங்ஸை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா வந்து லீடிங் ஃப்ரம் the front ஒரு இந்திரஜித் நல்லா விளையாடி இருக்காரு இதே டீமோட. மறுபக்கம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வின் வந்து லாஸ்ட் மேட்ச் பிரமாதமா விளையாடி இருக்காரு. ஸோ டெஃபினட்டா எனக்கு தெரிஞ்சு முதல்ல ஒரு ஆறு ஓவர் நல்லா இருக்க போகுது நான். ஏன்னா இவங்களும் அவங்களோட பெஸ்ட் குவாலிட்டி கிரிக்கெட்டை கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. மறுபக்கம் அவங்களும் வந்தா நல்ல ஸ்டார்ட் கிடைச்சதுன்னா
எக்ஸாக்ட்லி, அதாவது ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுற டீம் எப்பவுமே ஸ்கோர் ஆன் போர்டு போட்டிருக்கு, அதை டிஃபெண்ட் பண்ணணும். ஸோ செகண்ட் பேட்டிங் ஆடுற team has to score every run. So power play, அதுவும் பவர் பிளேல ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த் மணிமாறன். அவருடைய அந்த new ball spell maybe two or three overs with the new ball, அதில் அவர் விக்கெட்ஸ் ஏர்லியாக எடுத்தார். அதுவும் particularly Shivam Singh, man in the picture, இவர் தான் வந்து the best batsman so far இந்த டோர்னமெண்ட். ஆரஞ்சு கேப்பும் அவர் தான் வச்சிருக்காரு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு பிளேயர் இன்னைக்கு ஃபீல்டிங் லாஸ்ட் ஓவர் தான் வந்தார், ஃப்ரெஷ்ஷாக இருப்பார். ஸோ இவர் விக்கெட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஓவர்ஸில் நீங்கள் எடுக்கலைன்னா எனக்கு தெரிஞ்சு match half the battle won மாதிரி ஆகிடும். அண்ட் விமல் குமார், இவரும் வந்து ஒரு டேலண்டட் யங்ஸ்டர், தமிழ்நாடுக்கு டெபு பண்ணியிருக்காரு இந்த சீசன். தென் பூபதி அவரும் இருக்காரு. அஸ்வின் சர்ப்ரைஸாக திடுமுன்னு இறங்கி வந்து மேட்சை முடிச்சுட்டு போயிடுறாரு. ரெண்டு மேட்ச் கலக்கிட்டார் பேட்டிங்கில். ஸோ இருக்கு, இவங்களுக்கும் நல்ல பேட்டிங் இருக்கு. அஃப்கோர்ஸ் இந்திரஜித் அவர் தான் ஸ்டார். என்ன நான் டிபெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்திரஜித் அவர் உள்ளே வந்தாருன்னா மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டு போகணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கேலிபர். இம்பேக்ட் பிளேயர்ஸ்னு பார்க்கும்போது அத்திகுர் ரஹ்மான், அவருக்கு பதிலாக தாமரை கண்ணன் வந்திருக்காரு. Running the clock back, but first ball இங்கே விமல் ஆன் ஸ்ட்ரைக். தாமரை கண்ணன் நல்ல பால் ஆன் the dot போட்டிருக்காரு. விமலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த சேஸ்ல, ஏன்னா left hander, busy player, square of the wicket ரொம்ப ஸ்ட்ராங்கு, நல்லா சிங்கிள்ஸ் ஓடா. இவருக்கு என்ன பிரச்சனைனா ரெண்டு பேருக்குமே வந்து ரன்னிங் பிட்வீன் the wickets ஒரு பிரச்சனை. அகைன் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா off the front foot boundary, back to back boundary. Sriram fantastic four. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஓவருங்க இது. பட் ஃபர்ஸ்ட் பாலு அங்கே சிவம் சிங் போன மேட்ச்லாம் எங்கே விட்டாரோ அங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காரு. Brilliant boundary, orange cap holder Shivam Singh அங்கே. அகைன் பார்த்தீங்கன்னா அவுட் அகைன். அங்க பார்த்தோம் இவர் தான் மெயின் பவுலர், பட் நல்ல கேட்ச் அங்க ஷாருக் கானை பொறுத்த வரைக்கும். Bucket hands, Shivam Singh big wicket எடுத்திருக்காங்க. ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பேக் பண்ணிருக்காங்க ஆஃப்டர் வெரி லோ ஸ்கோர். நல்ல பவர்ஃபுல் ஸ்ட்ரைக், பட் நல்ல கேட்சுங்க.
இன்ஃபேக்ட் உள்ள நின்னாரு. அண்ட் அவரும் டாலு, ஸோ அந்த எலிவேஷன் கிடைக்கல. ரொம்ப முக்கியமான ஒரு விக்கெட்டுங்க. சிவம் சிங் நாலுக்கு வெளியேறாரு, பன்னெண்டுக்கு ஒண்ணு.
ஸ்ட்ரெயிட் டவுன் the கிரவுண்டுங்க. சிக்ஸா சிக்ஸுங்க. ஷேரான் பிளை சூப்பர் சிக்ஸ். யானின் பலம் போல இந்த டோர்னமெண்ட்ல அஸ்வினுடைய பேட்டிங்ல இது ஒரு செம dimension, power hitting at its best.
நீங்க அந்த ஸ்லாட்ல போட்டாலே அவர் நேரா போறாருங்க. ஏன்னா அவர் அந்த பந்துக்காக தான் வெயிட் பண்றாரு. அண்ட் மிட் ஆன் மிட் off உள்ள இருக்கு அப்படின்னும் போது தைரியமா போனாரு. அண்ட் எழுபத்தி ஆறு மீட்டர் சிக்ஸ் வந்திருக்கு.
என்னங்க எல்லாருமே ஓடுறாங்க, அவுட்டு. அந்த விக்கெட் கிடைச்சிருக்குங்க. ரெண்டாவது விக்கெட் விமல் குமார் ஃபார்ம்ல இருந்தாரு. பட் தாமரை கண்ணன் ஷார்ப்பா உள்ள பால கொண்டு வந்தாரு. நல்ல கேட்ச். இன்சைட் எட்ஜ் அவ்வளவு ஈஸி கிடையாது.
எக்ஸ்ட்ராடனரி பாலுங்க. இன்சூரன்ஸ் தேக்கோ, safe hands of the match. நல்ல catch. Out side off side inside edge பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சுரேஷ்குமார் பேட்டிங்ல மிஸ் பண்ணிட்டாரு. பட் செம்ம கேட்சை பிடிச்சிருக்காரு. இந்த மாதிரி கேட்சஸ் தான் டிஃபெண்ட் பண்ண முடியும் இந்த மாதிரி லோ ஸ்கோரை. Vimal Kumar gone for nine, twenty three for two. Match on. And on the pass, beautiful timing, brilliant timing. அங்க பவுண்டரி. ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா கிளாசிக் ஷாட். அகெயின் பார்த்தீங்கன்னா almost similar shot, similar result. Sriram fantastic four. Indrajith முதல் ரெண்டு பால்லேயே என்ன மாதிரி குவாலிட்டி பிளேயர்னு சொல்லி காமிக்கிறாரு.
K team one day.
See, one of the things probably I uh, he just celebrated the moment of you arriving here. That's a sixer from Ashwin.
இது போரா? நல்ல வேகமா போட்டாரு. அந்த வேகத்தை விவேகத்தோட தேர்ட் மேன் திசையில பவுண்டரி கிடைச்சிருக்கு.
ஷார்ட் பால் நல்லா கிரீஸ் யூஸ் பண்ண பிரில்லியன்ட் ஷாட்டுங்க. ஆஃப் the back food ஒரு கவர் டிரைவ். ரியலாவே வந்து அவுட்ஸ்டாண்டிங் ஷாட், செம்ம டைமிங்.
எடுத்தாருங்க ஒரு ரிஸ்க். ரிஸ்க் எடுத்தா தாங்க இந்த மாதிரி சிக்ஸஸ் சாப்பிட முடியும். என்ன அடிங்க அது! டான்சிங் ரவுண்ட் the track ஸ்டாண்டில் அடிச்சிட்டாரு, கேஎன்கே ஸ்டாண்டில்.
செம்ம ஷாட்டுங்க. ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ். என்ன பொசிஷன் மெயின்டைன் பண்ணிருக்காரு through the line. In fact இறங்கி வந்தாரு, அந்த லென்த் கிடைக்கல. பட் சீனா பேட்டிங் கோச் நல்ல கேட்ச் தான்.
நிச்சயமா மேட்ச் சூடு பிடிக்கும். காத்துல போயிருக்க தங்கக்கை தங்கக்கை ஷாருக் கான் எடுத்து கொடுத்துருக்காருங்க விக்கெட். எப்படி எடுப்பாரு அப்படிங்கிறது மேட்டர் இல்ல, ஆனா எடுத்து கொடுப்பாருங்க கண்டிப்பா. லைக்கா இந்த கேம்.
தங்கத்துக்கு விலை இருக்கலாம், பட் இவரோட போலிங்க்கு விலை கிடையாது. ஏன்னா ஒரு பிரைஸ்லெஸ் விக்கெட், ஒரு boom boom boomer golden wicket. Indrajith Baba wicket எடுத்திருக்காரு. முகிலேஷ் கம்ஃபர்டபுளா புடிச்சிருக்காரு. இந்த கேம்ல ஒரு மாற்றம், ஒரு திருப்பு முனையா மாறுமா அப்படின்ட்டு பொறுத்து தான் பார்க்கணும். பட் இந்திரஜித் நல்லா ஆடி முப்பத்தி ரெண்டுக்கு அவுட் ஆயிருக்காரு. திண்டுக்கல் டிராகன்ஸ் எயிட்டி எயிட்டுக்கு மூணு.
அவர் ஓன் கேம் தாங்க ஆடுறாரு சரத்குமார். அப்படியே போ அப்படின்னு அவர் சொல்றதுக்குள்ள பால் அப்படியே போயிடுச்சுங்க தேர்ட் மேன்ல. பவுண்டரி. ஆ ஆஃப் சைட்ல மிஸ்ஃபீல்டு. ஆணைக்கும் மடிசருக்கும் சித்தார்த் மணிமாறனுக்கும் மிஸ்ஃபீல்ட் ஆகும். போரோட முடிவுக்கு வந்திருக்கு பதினாலாவது ஓவர், தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மூணு.
ஆஹா, இந்த வாட்டி வெளியே ஃபீல்டரே தேவையில்ல, ஓடவே வேணாம். ஒரு ஷாரன் பிளை சூப்பர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு சரத் குமார். ஃபைனலா hundred and seventeen for three.
நல்ல பிளேக் ஃபீல்டர் இருக்காருங்க, பிடித்து விட்டார் கேட்ச. சாய் சுதர்ஷன் பிடிச்சிருக்காரு இந்த கேட்ச. எந்த செலிப்ரேஷனும் இல்ல, ஆனா ஃப்ரஸ்ட்ரேஷன் தெரிஞ்சு. பட் ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்காரு, அவரோட வேலையை சிறப்பா செஞ்சுட்டு தான் போயிருக்காரு.
அந்த சிக்ஸ் அடிச்சு மேட்ச் முடிக்கணும்ன்ற மாதிரி தான் அடிச்சாரு. பட் டிஸ்டன்ஸ் கிடைக்கல. நல்ல கேட்சுங்க. சாய் சுதர்ஷன் நல்லா கவர் பண்ணாரு, நல்ல பொசிஷன். இந்த கேட்சை எடுத்த உடனே அவர் த்ரோ பண்ண விதத்திலே தெரிஞ்சது. பட் இங்க அப்ரிசியேஷன் கொடுக்குறாங்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு நாக்கு அஸ்வின் கிட்ட இருந்து. ஐம்பத்தி ரெண்டுக்கு வெளியேறார், நூத்தி இருபத்தி ஒண்ணுக்கு நாலு.
இறங்கி வந்திருக்காரு, நேரா அடிச்சிருக்காரு. லாங் ஆன் ஃபீல்டர் தலைக்கு மேல போச்சா? Yes, Sarathkumar finishes it off in style. Dindigul Dragons பூட்டுக்கு பேர் போனவங்க. முதல்ல ஒரு சில மேட்சஸ் அவங்க கையில இல்லாதப்போ இவ்வளவு நல்ல டீம் இப்படி விளையாடுது என்ற ஏக்கம் இருந்துச்சு. ஆனா சாம்பியன் டீம் என்று நிரூபணம் செஞ்சிருக்காங்க இந்த இறுதி போட்டியில. இன்னைக்கு எல்லாருக்குமே திண்டுக்கல் பிரியாணி தான். ஒவ்வொருத்தங்களும் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றப்போ அந்த வாய்களுக்கு போட்டாங்க பூட்டு, இப்போ வெடிக்கிறாங்க வேட்டு. ஜெயிச்ச team the Dragons from Dindigul. இது நெருப்புடா.
உண்மையா இல்லைங்க, ஒரு குவாலிட்டி கிரிக்கெட் விளையாடி இருக்காங்க. அவ்வளவு ஈஸி கிடையாது. ஒரு எலிமினேட்டர் விளையாடி அதுக்கப்புறம் வந்து ஒரு குவாலிஃபயர் விளையாடி அதுக்கப்புறம் கப்பு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து நீங்க அந்த ரவிச்சந்திரன் அஸ்வின் அந்த நேம் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல நிறைய விஷயங்கள் சாதனை பண்ணிருக்காரு. பட் இங்க அவர் கொடுத்த அந்த எஃபர்ட் வந்து பாராட்டக்கூடிய விஷயம்.
அதாவது டோர்னமெண்ட் ஆர் ஒன் பை பவுலர்ஸ்ன்றது கிளியர் எக்ஸாம்பிள் திண்டுக்கல் டிராகன்ஸ். அங்கே லைக்காவை பண்டில் பண்ணிட்டாங்க ஒன் டுவெண்ட்டி நைனுக்கு. ஸ்ட்ராங் லைக்கா பேட்டிங் லைனப்பை வந்து அங்கே பார்க்குறோம். சந்தீப் வாரியர், சக்கரவர்த்தி, அங்கே அஸ்வினுடைய பேர் இல்லை, அவரும் ஃபென்டாஸ்டிக்காக போட்டார். None for thirteen in four overs. Dindigul Dragons one thirty one for ஃபோர்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக அந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க.
ஸ்ரீராம் கேபிட்டல் T N P L இரண்டாயிரத்தி இருபத்தி நாலோட champions, ladies and gentlemen. What a team, Dindigul Dragons, the Double D's have done it. அருமையான set of youngsters. Congratulations to Dindigul Dragons. உண்மையிலேயே இது நெருப்புடா.
Dindigul Dragons champions T N P L twenty twenty four, ஒரு deserving champions literally. Ashwin leading from the front. பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக கேப்டன் பண்ணாரு, யங்ஸ்டர்ஸை க்ரூம் பண்ணாரு, அவங்கள கைட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு வெற்றி.